ஹரே கிருஷ்ணா. பிருந்தாவன்ல இருக்கிற கோவில்கள்ல ஒரு ஒரு கோவில் இருக்கு. அதுக்கு பேர் Lala Babu Mandir. அந்த கோவிலுக்கு பேரே அதுதான். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லீலை, ஒரு கதை. இந்த Lala Babu Mandir பிருந்தாவன்ல எப்படி வந்தது, அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கல்கட்டால ஒரு பெரிய சேட்டு இருந்தார். அவர் பேர் வந்து கிருஷ்ணச்சந்திரா அப்படின்னு. அவர் அவரை வந்து அந்த ஊர் மக்கள்லாம் வந்து லாலா பாபு அப்படின்னு கூப்பிடுவா. ஏதோ அவர் அவருடைய அந்த பிசினஸ் சம்பந்தப்பட்ட எது எப்படியோ அவருக்கு அந்த பேர் வந்துருத்தோ, எல்லாரும் லாலா பாபுன்னே கூப்பிடுவா. அதனாலதான் விருந்தாவன்ல அவர் கட்டின அந்த கோவிலுக்கு லாலா பாபு மந்திர்னே பேர் வந்துருத்தோ. இந்த லாலா பாபு ரொம்ப பெரிய பணக்காரர். கல்கட்டால பெரிய இடத்துல பெரிய ஒரு ம ஒரு அரண்மனை மாதிரி அவருக்கு ஒரு வீடு. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அவ்வளோ பெரிய வீடு, இதெல்லாம் இருக்குன்னா சுவாபாவிகமாவே அவருக்கு நிறைய எதிரிகள் இருக்கும். அதுல ஒரு பிரதானமா அவரை மாதிரி இன்னொரு ஒரு ஸ்டேட் ரொம்ப பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ்ல எதிரி. அவர் அவரு அங்கதான் இருந்தார் கல்கட்டால. இவருக்கு அவருக்கு எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கும். கோர்ட்டுல நிறைய கேஸ் அவர் பேர்ல ஓடிட்டு இருந்தது. பாதி கேஸ் வந்து இவா ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற தகராறு பத்தின கேஸா தான் இருக்கும். அப்படி அவர் இருந்துட்டு இருந்தார். அவர் வந்து இவரை எப்போ காலவாரி விடலான்னு வெயிட் பண்ணியிருந்தார். இந்த லாலா பாபு அவருக்கு எப்போ வந்து நம்ம கஷ்டத்தை கொடுக்கலான்னு அவர் பிளான் பண்ணிட்டு இருப்பார். இப்படியே காலம் போயிட்டு இருந்தது. அந்த லாலா பாபுவோடைய அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த மாளிகை, அதுக்கு ஏத்தாப்புல ஒரு ஒரு குடிசைகள்லாம் இருக்கிற ஒரு இடமும் இருந்தது. அங்க ஒரு ஒருத்தி இருந்தா. அவ என்ன பண்ணா, அவளோட பொண்ணுகிட்ட ஒரு நாளைக்கு சொல்றா, வீட்டுல வந்து ஆஹ் நமக்கு அடுப்பு எரிக்கிறதுக்கு விரட்டி இல்லை, அதனால நீ என்ன பண்ற, நான் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நீ அதோ இந்த லாலாபாபுவோட வீடு செவுரு இருக்குல்ல, அது வந்து இவ்வளோ பெரிய செவுரு இருக்கு, நீ இந்த சாணியெல்லாம் தட்டி காய வச்சு எடுத்து வச்சிரு அப்படின்னு அவ சொல்லிட்டு போறா. அந்த பொண்ணு ஆனா ஃப்ரெண்டோட விளையாடிண்டு ஏதோ பண்ணிட்டு அது வந்து விட்டுருத்து, அது பண்ணல. அப்போ சாயங்காலம் இந்த லாலாபாபு வாசல்ல வந்து உக்காந்துட்டு இருக்க அந்த ஏத்தாப்புல ஒரே சத்தம் கேட்கறது. என்ன என்னைக்குமே இதெல்லாம் கவனிக்க மாட்டோம், அன்னைக்குன்னு அதை கவனிக்கிறார். அப்போ அந்த பொண்ணை போட்டு அவ அம்மா திட்டின்னு இருக்கா, அடிச்சுன்னு இருக்கா. ஏண்டி உனக்கு நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியலையா, இந்த மாதிரி நம்மளும் இந்த கங்கை கரையில உக்காந்துருக்கோம், இங்க நான் எங்க போய் நான் விறகுக்கெல்லாம் போவேன், சுள்ளிக்கெல்லாம் போவேன், அதனால உன்னை இந்த வரட்டிய வந்து ரெடி பண்ணி வெய்யின்னு சொன்னேன், நீ இந்த மாதிரி அது பண்ணாம இப்படி டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்ப நேரம் ஆயிடுத்து, இதுக்கு மேல எப்படி பண்ண முடியும், அதனால எல்லாத்துக்கும் ஒரு நேரம்னு இருக்குல்ல, நீ வந்து பகல்ல பண்ணிருக்க வேண்டாமா இத அப்படின்னு அவ திட்ட உடனே இவர் காதுல வந்து நேரம் ஆயிடுத்தே தெரியலையா, நேரம் போயிடுத்துனா ஒண்ணுமே பண்ண முடியாதே அப்படின்னு அவ அந்த பொண்ணுக்கு சொன்னது ஒரு பகவத் சங்கல்பம். அது இவர் காதுல விழ, இவர் எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன், இவர் நாள் முழுக்க இவர் பணத்தை பத்தி தான் இவருக்கு சிந்தனை, எப்படி பணம் இன்னும் பெருக்கிண்டே போகலாம், எப்படி நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியை இன்னும் மல்டிப்ளை பண்ணலாம், இதுதான் அவருடைய சிந்தனை. அப்படிப்பட்டவர் இதை கேட்ட உடனே திடீர்னு அவருக்கு ஒரு ஞானோதயம். நேரம் போயிடுத்தே உனக்கு தெரியலையா அப்படின்னு அவர் சொன்னது அவர் பாக்குறார் கண்ணாடியில, அவர் தலையெல்லாம் நிறைச்சிருக்கு, மூஞ்சியில சுருக்கம் விழுந்திருக்கு, கண்ணு கொஞ்சம் மங்கலா இருக்கு, அதனால கண்ணாடி போட்டுட்டு இருக்க. அப்ப அவர் பாக்குறார், அடாடாடா நமக்கும் நேரம் போயிட்டே இருக்கே, நமக்கு இது தெரியாம நம்ம உக்காந்து இருக்கமே ஐயோ அப்படின்னு ஒரு திடீர்னு ஒரு ஞானோதயம் அவருக்கு வருது. அப்போ அவர் என்ன பண்ற, சரி மத்ததுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வேற யார்ட்டையா போய் கேட்கலாம், ஆனா இதுக்கு என்ன யார்கிட்ட கேட்கறதுன்னு யோசிக்கும் போது அவருக்கு ஒரு குரு இருந்துரு. அப்பதான் ஞாபகம் வருது, அவர்கிட்ட இவர் கேட்கிறார். அப்ப குரு வந்து சொல்ற, வே நேரம் போயிடுத்து, இனி நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இருக்கிறதெல்லாம் விட்டுவிட்டு நீ விருந்தாவனத்துக்கு போறதுதான் ஒரே வழி. இனி உள்ள காலத்தை சத்சங்கத்திலயோ பகவத் சிந்தனையிலயோ ஆஹ் பகவன் நாம சங்கீர்த்தனத்திலயும் நீ கழிச்சேன்னா உனக்கு கதி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்ன உடனே இவர் என்ன பண்ற, உடனே பிள்ளைகள் எல்லாம் கூப்பிட்டு கிடு கிடு கிடுன்னு அவருடைய பிசினஸ் எல்லாம் அவ பேர்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் அவர் ஒய்ஃபை கூட்டிட்டு இப்போ கோடாத்துக்கு ஒரு நான் ஒரு நாலஞ்சு வேலைக்காரனு போறேன், இவ்வளவு பெரிய ஆளாச்சே, விருந்தாவன் போனா அவருக்கு சமையல் காரியங்கள் வேலை பண்றதுக்கெல்லாம் ஆள் விடுமே, அதனால அவளே ஆயிடுச்சுன்னு அவர் விருந்தாவனம் போறார். பிள்ளைகள்ட்ட எல்லாம் சொல்ற, அதாவது நான் வந்து இப்ப விருந்தாவனம் போறேன், நான் போயிட்டு அப்பப்ப லெட்டர் போடுறேன், பட் அதுக்கு லெட்டர் வரும்னு எதிர்பார்க்காதீங்கோ, நான் வந்து ஆஹ் அங்க நான் போறது குடும்பத்துக்கு லெட்டர் எழுதுறதுக்கு இல்ல, அப்புறம் லெட்டர் ரொம்ப நாள் வரல அப்படின்னா எனக்கு என்னோட காலம் முடிஞ்சிருதுன்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பெரிய விரக்தவாதியா அவர் பாட்டுக்கு விருந்தாவன் போயிடுறார். விருந்தாவன் போனவர் யோசிக்கிறார், சரி இங்க வந்துட்டோம், இங்க உட்காந்து நான் என்ன பண்றது, நம்ம வந்து ஜபெல்லாம் பண்றதுக்கெல்லாம் ஒரு நல்ல கோவில் இருந்தா தேவலையே அப்படின்னு தோணுறது. அப்படி தோணும் போது டக்கு அவருக்கு இன்னொரு ஐடியா வருது. சரி, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்ச இத்தனை காசெல்லாம் நம்ம பேர்லயும் இருக்கே, இதை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, பேசாம நம்மளே ஒரு கோவிலை கட்டிடலாமே அப்படின்னுட்டு அவருடைய எல்லா பணத்தை என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு அவர் வந்து ஒரு சூப்பரா ஒரு பெரிய கோவில் ஒண்ணு கட்டுறார். நல்ல ஒரு ரெட் ஸ்டோன்ல. இன்னைக்கும் விருந்தாவன் போனா Lala Babu Mandir அப்படின்னு கேட்டேன்னா ரிக்ஷால கொண்டு விடுவான், நீங்க பாக்கலாம் அது எவ்வளவு பெரிய கோவில்னு. அந்த கோவிலை அவர் கட்டி முடிச்சிடுறார். கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவருடைய ஆஹ் சரி சுவாமியும் கொண்டு வந்துடுறாரு. இங்கிருந்து ராதாகிருஷ்ணா விக்கிரகத்தையும் ரெடி பண்ணி அவர் ஐஷன் எடுத்துன்னு வந்துடுறாரு. எடுத்துன்னு வந்தோன்னா அவர் வந்து அந்த கோவில்ல விக்கிரகத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணல, அப்பதானே அது வந்து ஒரு கோவிலா பர்ஃபெக்டா ஆகும். அதனால அவர் குருட்ட போய் சொல்றார், இந்த மாதிரி நீங்க வாங்கோ வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணுங்கோ அப்படிங்கிற. இந்த மாதிரி ராதாகிருஷ்ணன் விக்கிரகம் எடுத்துன்னு வந்திருக்கேன், கோவில் கட்டிட்டா எவ்வளவு பெரிய கோவில் வந்து பாருங்க, நீங்க அசந்து போயிடுவேல் அப்படின்னு, உங்களுக்கே என்ன மேல வந்து உங்களுக்கே ஒரு ஒரு பெரிய ஒரு பெருமை வரும் அப்படின்லாம் சொன்ன உடனே குரு சொல்ற, நான் வர முடியாதங்க, நான் வந்து அந்த கோவில்ல நான் பிராண பிரதிஷ்டை பண்ண முடியாது அப்படிங்கிற. அவர் சொல்றா, என்ன இப்படி சொல்றேன், நீங்க சொன்னேங்கிறதுக்காக தான் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேனா இல்லையா, உங்க பேச்ச நான் எவ்வளவு கேட்கிறேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ன உடனே, நீ என்ன விட்டுட்டு வந்த, அந்த ஊர்ல இந்த ஊருக்கு வந்திருக்கே தவிர நீ பேச்சுக்கு பேச்சு நான் கோவில் கட்டிட்டேன், நான் இவ்வளவு சூப்பரா விக்கிரகத்தை கொண்டு வந்துட்டேன், இந்த கோவில்னால உங்களுக்கே பெருமை வரும் அப்படின்னு நான் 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 உனக்கு இத்தனை அபிமானம் இருக்கே, இதை நீ எங்கடா விட்ட அப்படிங்கிறவர். இந்த அபிமானம் இருக்கிற மட்டும் நீ எங்க விருந்தாவன்ல இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி உன்னால வந்து துளி கூட உனக்கு பக்தி அப்படிங்கிறது வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவர் சொல்லும். இவர் ரொம்ப இன்னசென்டா சொல்றார், சாமி ஊரை விட்டுட்டு வாங்கோ, செய்யற வேலையை விட்டுட்டு வான்னா அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியும், டக்குன்னு நான் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த அபிமானத்தை விடுன்னு அது எங்க இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும், அபிமானத்தை எப்படி விடுறது, அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவர். சார் நீங்களே அதுக்கு ஒரு உபாயத்தை சொல்லுங்க, நான் ஏன்னா நான் எப்படி தீர்மானமா நான் வந்து இங்க வந்து சத்சங்கத்துல இருக்கணும்னு நான் வந்துட்டேன், அதனால நீங்க சொல்றத நான் கேட்கறேன், நீங்களே சொல்லுங்கன்னு உடனே அவர் சொல்றாரு, ஆஹ் அபிமானத்தை விடுறதுன்னா என்ன அப்படின்னாக்க, நீ வந்து ஒரு காரியம் பண்ணணும், இதோ பார், இந்த நான் ஒரு ட்ரெஸ் தரேன், இதை நாளையில இருந்து நீ போட்டுக்கணும், அதுக்கப்புறம் நீ வந்து பிக்ஷை எடுக்கணும் இங்க பிருந்தாவனத்துல, அந்த பிக்ஷை எடுத்து உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை மட்டும்தான் நீ வந்து சாப்பிடணும். உனக்கு பிக்ஷை ஒரு நாள் கிடைக்கவே இல்லைன்னா அன்னைக்கு உபவாசம் தான் இருக்கணும்னு அவருக்கு அடடா என்ன நான் பிக்ஷை எடுக்கிறதா, இத்தனை நாள் நான் டொனேஷன்னா எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தேன், நான் டோனரானா இருந்தேன், இப்ப என்ன நீங்க இப்படி பிச்சைக்காரனா பெக்கரா ஆக்க பாக்குறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றார், நீதானே கேட்ட வழி, நான் வழி சொல்லிட்டேன், செஞ்சா செய் செய்யாட்டி போ அப்படின்னு. சரி ட்ரை பண்ணி தான் பாப்போமே அப்படின்னு. ஆனா அவருக்கு துக்கமே வரல. ஐயோ நம்ம எப்படி போய் பிச்சை எடுக்கிறது, இது வந்து பிக்ஷை எப்படி நம்ம போய் கேட்கறது, இது வந்து அஹ் நடக்குமா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கார். அவர் சரி பரவாயில்லன்னு விட்டு ரொம்ப தைரியத்தை வர வச்சுட்டு அவருடைய அந்த நல்ல காஸ்ட்லி ட்ரெஸ் நல்ல தக்க தக்கான்னு போட்டுக்கிறாரு. அதெல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த சாதாரண ஒரு வேஷ்டியையும் இதையும் கட்டிட்டு ஒரு நாள் போறேன். அவர் போறா, எங்க பார்த்தாலும் தெருவுல இறங்கினா எங்க பார்த்தாலும் அவருக்கு தெரிஞ்சவாதான் எல்லாருமே. அந்த இவர் இந்த ஊருக்கு வந்த உடனே இவர் ஃபேமஸா போயிட்டார். அப்ப எல்லாரும் ஐயோ இவாள்கிட்டெல்லாம் இப்ப இவா பாக்குறாளே, இந்த தெரு வேண்டாம், அவா பாக்குறாளே, இந்த தெரு வேண்டாம், இவ அவ பார்த்தா என்னை பத்தி என்ன நினைப்பா அப்படி இப்படின்னு விட்டு அன்னைக்கு சாயங்காலம் ஆயிடுறது. அன்னைக்கு முழுக்க அவருக்கு பிக்ஷையும் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல. கடைசியில பசியோடைய பாவம் தூங்கி போயிடுறார். தூங்கின உடனே இவர் என்ன பண்றார், சரி நெக்ஸ்ட் டே அன்னைக்கு நம்ம வந்து திருப்பி கிளம்பலாம் அப்படின்னு விட்டு அவர் கிளம்புறார். இந்த தடவை அவர் என்ன பண்றார், சரி தைரியத்தை வர வச்சுட்டு நம்ம ஒரு பிஸியான ஒரு மார்க்கெட் ஏரியா அங்க போய் நம்ம கேட்போம், அது என்ன நமக்கு பசி வேற அவருக்கு. ஸோ அதனால அந்த இடத்துல வந்து எல்லாமே பணக்காராளாதான் இருக்கா, அவ கண்டிப்பா கொடுத்துருவா, கொஞ்சம் எடுத்த உடனே நமக்கு பைசா வந்துடும், அதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலான்ட்டு அங்க போற. போன உடனே இவரை பார்த்தோன்னே, என்ன சேட்ஜி என்ன ஆச்சு, அங்க உங்க வீட்டுல வந்து அஹ் கான்ஸ்டன்டா அன்னதானம் நடந்துட்டு இருக்கு, நீங்க அப்படி வாரி வழங்குற கை உள்ளவர், நீங்க என்ன இந்த மாதிரி பண்றேன்னு என்ன ஆச்சரியம், ஏதாவது ஆயிடுத்தா, இல்ல ஏதாவது பிரச்சனையா, இல்ல உடம்பு கிடம்பு சரியில்லையா, ஏன் நீங்க இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறீர்கள் அப்படின்னு ஆஹ் எல்லாரும் பாக்குறவாளா அவரை கேக்குறா. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுன்னு அவருக்கு புரியல. அப்புறம் வந்து அவர் இல்ல இல்ல சும்மாதான் சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒருத்தர் சொல்றார், ஆமா இந்த பணக்கார ஆளுக்கே இந்த மாதிரிலாம் ஏதாவது தோணும், அப்புறம் ஆஹ் ஏதாவது தோணும், விபரீதமாலாம் தோணும் அப்படின்னு அப்படிலாம் வேற கமெண்ட் வருது. ஸோ நெக்ஸ்ட் டேயும் அவருக்கு, ஆனா இப்படிலாம் எல்லாரும் சொல்றாளே தவிர ஒரு பத்து பைசா யாரும் அவருக்கு தானமா கொடுக்கல. சில பேர் கொடுக்க முன் வந்தா கூட அவளுக்கு மனசுல நினைச்சுக்கிறா, இவரே எவ்வளவு பெரிய பணக்காரர், இவருக்கு நம்ம என்னத்தை கொடுத்து இவர் என்னத்த ஆஹ் அதை வச்சு என்ன பண்ண போறார், ஏதோ ஒரு ஒரு விளையாட்டுக்காக தான் இவர் இந்த மாதிரி பண்றன்ட்டு அதை கொடுக்கலாம்னு நினைச்சவாளும் அதை நிறுத்திடுறான். சோ இப்படியா செகண்ட் டே அன்னைக்கும் நாள் முழுக்க அவருக்கு ஒண்ணும் கிடைக்கல, போராத்துக்கு அவமானமும் கிண்டலும் இதையும் வந்து கேட்க வேண்டி வந்தது. அப்படியே அன்னைக்கும் உபவாசம் அப்படியே இருந்துட்டார். இப்ப குருட்ட சொல்ல நினைக்கிறதா, இது நடக்காது, இது வேலைக்காகாது, இதை நம்ம பண்ணினோம்னா நமக்கு வந்து பொழப்பு ஓடாது, சா அப்படின்னு பட்னியாவே நம்ம கிடக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு குருட்ட போய் சொல்ல, குரு இந்த மாதிரி என்னால இந்த இந்த பிக்ஷையெல்லாம் எடுக்கவே முடியாது, நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எல்லாம் இந்த ஊர் முழுக்க எனக்கு தெரிஞ்சவாளா இருக்கா, அதனால வந்து எல்லாருமே வந்து சிரிக்கிறா, கேலி கிண்டல் பண்றா, அதனால இது நான் முடியாது அப்படின்ன உடனே நீங்க வேற ஏதாவது ஒரு லகுவான ஒரு உபாயம் இருந்தா சொல்லுங்க. சரி சரி நீ சொல்ற சந்தோஷம்தான், ஆனா நீ வந்து ஒரு காரியம் மட்டும் பண்ணு, நீ எல்லார்ட்டையும் போய் பிட்சை பார்க்க கேட்க வேண்டாம், ஒருத்தரையே ஒருத்தர்கிட்ட கேட்டா போறோம், நீ அவள்கிட்ட கேட்டேன்னா அப்புறம் நான் வந்து உனக்கு உனக்கு வந்து புரியும் அப்படின்ன உடனே யார்கிட்ட கேட்கணும்னு உடனே இவருக்கு ஒரு எதிரி ஒரு சேட்டு இருந்தான்ல, அவனும் இவர் விருந்தாவனத்துக்கு வர்றன உடனே ஃபாலோ பண்ணிட்டு அவனும் வந்துட்டான். ஏன்னாக்கா இவர் ஏதோ ஒரு க ஒரு ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு நான் ஒரு வைராகியா ஆறேன்னு இவர் விருந்தாவனத்துக்கு வர்றேன்னு சொன்னார். ஆனா இவரோட சுபாவம் எனக்கு தெரியும், இவரால அப்படி விட முடியாது, இவர் என்னதான் பண்ற பாக்கலான்ட்டு அவனும் விருந்தாவனத்துக்கு வந்திருக்கான். இவர் கோவில் கட்டினவனு போட்டிக்கு அவனும் வந்து அந்த பக்கம் ஒரு சின்னதா ஒரு கோயிலை கட்டி அவனும் அவன் வீட்டுல அங்க இருந்துட்டு இருக்கான், வீடும் கட்டிட்டான். அப்ப நீ இவர் சொல்றார், அந்த சேற்று கலை உன்னோட அந்த எதிரி, நீ நேர அவ வீட்டுக்கு போனோம், போயிட்டு அவர்கிட்டக்க நீ பிக்ஷை கேளு அப்படின்னு இவருக்கு தூக்கி வாரி போடுறது. ஆனா யார் மூஞ்சியெல்லாம் முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சேனோ அது மாதிரி யார வந்து நான் என்னோட நிரந்தர எதிரி நினைச்சேனோ, யாரை எப்படிலாம் நம்ம அவமானப்படுத்தலாம் எப்படிலாம் கஷ்டப்படுத்தலாம்னு நான் சிந்தனை பண்ணிட்டு இருந்தேனோ அப்படியாப்பட்டவனோட வீட்டுக்கு போய் நான் பிக்ஷை கேட்கறதாவது அப்படின்ன உடனே அப்ப அவர் சொல்றார், சரி நான் சொல்லிட்டு அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு குரு சொல்றார். சரி சொல்லிட்டு குரு சொல்லிட்டாரேன்னு விட்டு இவர் வேற வழி இல்லைன்னு விட்டு சரி நம்மளும் போவோம் அப்படின்ட்டு அடுத்த நாள் தைரியத்தை அவரை வச்சுட்டு கிளம்புறார் கிளம்புற. ஆனா இவர் கிளம்பும் போது இவர் ஒரு காட்சியை பாக்குறார். அதாவது அவர் வந்து வெளியில போயிட்டு அவர் வந்திருக்கார், அங்க உட்கார்ந்துருக்கார். அப்ப அவருடைய வேலைக்காரர் இருக்கா. அப்போ அந்த ரெண்டு பேரும் என்ன பண்றா, அங்க வீட்டு வாசல்ல ஏதோ பேசிட்டு இருக்கா. அந்த வேலைக்காரன் தூரம் இருக்கிறது இவரை பாத்துறான். பார்த்த உடனே நேரா அந்த அவருடைய எஜமான்கிட்ட சொல்றான், அந்த மாதிரி சேட்ஜி சேட்ஜி உங்களை பாக்குறதுக்கு இந்த கிருஷ்ணச்சந்திர சேட் இருக்காலே லாலா பாபு, அந்த லாலா பாபு வந்துட்டு இருக்க, இதுக்கு வர்றன்னு தெரியல, ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் வர, நீங்க ஜாகிரதையா இருக்கணும்னு. இவர் சரி நான் பாக்கத்துக்கிறேன், நீ பேசாம இருங்கிற. அங்கேருந்து இவர் உள்ள வர வீட்டுக்கு வந்தாச்சு. அதனால எப்படி வான் சொல் சொல்லாம இருக்க முடியாதுன்னு வான் கூப்பிடுற. அவர் நேரம் உள்ள போன உடனே இந்த மாதிரி இல்ல எதுக்கு நீ வந்திருக்க அப்படின்ன உடனே, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பிட்சை வாங்குறதுக்காக வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது கொஞ்சம் தானம் பண்ணு அப்படின்னு லாலா பாபு கேட்கும். அவர் வந்து சொல்றாரு, என்ன கிண்டல் கிண்டல் பண்றீங்களா, இல்ல என்ன அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக இப்படி பண்றியா, இந்த மாதிரி என்கிட்ட பத்து இருபது பிச்சை கேட்டு வந்து இந்த மாதிரி என்ன அசிங்கப்படுத்தணுமா உங்களுக்கு அப்படின்ன உடனே இவர் சொல்ற, லாலா பாபு சொல்ற, அவருக்கு அப்படியே பல்லெல்லாம் கடிச்சுக்கிறாரு ஒரு மாதிரி. அவரை அவனை அவனை பார்க்கவே முடியாது, பார்த்தாலே இவருக்கு பத்தி தெரியும். அப்ப வந்து சரி சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்றேன் இந்த மாதிரி, ஆஹ் இல்ல இல்ல நான் வந்து இப்போ ஆஹ் எனக்கு வந்து திருந்தணும், எனக்கு எனக்கு என் குரு சொன்ன பேச்சை கேட்கணும் அப்படின்னுட்டு, நீங்க நிஜமாவே என்ன நான் பிக்ஷை கேட்டுதான் வந்திருக்கேன், நீ என் வந்து அத ஆஹ் அது உனக்கு புரிய வைக்கணும்னா நான் என்ன பண்றதுன்னு தெரியல, ஒண்ணு மட்டும் என்னால பண்ண முடியும்னுட்டு அவர் எதிர்பார்க்காத நேரத்துல அவர் கால்ல சாஷ்டாங்கமா விழுந்துடுறார். நமஸ்காரம் பண்ணி பண்றார். அப்படி நமஸ்காரம் பண்ணும்போது அவர் கண்ணுலேருந்து தண்ணி தண்ணியா வருது. அந்த தண்ணியிலேயே மொத்தமா அவருடைய அபிமானமும் கரைஞ்சு கரைஞ்சு போயின்னு இருக்கு. அவர் ஆஹ் அப்படி அழவும் இவ அதை பார்த்த இவருக்கு இந்த இன்னொரு சீட்டுக்கு அவருக்கு மனசு மாறிடுறது. அடாடாடாடா, எவ்வளவு ஒரு நல்ல மனுஷன், இவன்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள் எத்தனை இருக்கு, அதை விட்டுட்டு நான் என்னோட வாழ்க்கையில இவன் நான் எதிரியா வச்சுன்னு சண்டை போட்டுட்டு இருந்தேனே அப்படின்னுட்டு அவன் கண்ணுலயே தார தார தாரையா தண்ணி. அதாவது இந்த தைன்யம்ங்கிறது எப்படின்னாக்கா ஒருத்தருக்கு இருந்தது தயை வந்துருத்துன்னா இன்னொருத்தருக்கு வந்து எவ்வளவு ஒரு ஆனந்தத்தை அது கொடுக்குங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அவர் என்ன பண்றார், அவரும் அழுது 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 அவர் இவரை தூக்கி ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து சொல்றார், இந்த மாதிரி ஆஹ் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் என்னை மன்னிச்சுடுது அப்படின்னு அந்த சேட்டு சொல்ல, இவர் சொல்றார், ஆமா நானும் வந்து என்னோட நேரத்தை இந்த மாதிரி இருக்கிறவளோடெல்லாம் நான் ஒரு எனிமிட்டியை வளர்க்கறதுக்காக யூஸ் படுத்திட்டேன், சாரி அப்படின்னு இவர் சொல்ல, அப்ப குரு சொல்ற, இன்னைக்கு நான் உங்க உன்னோட கோவில்ல பிராண பிரதிஷ்டை நான் வரேன் அப்படின்னு குரு வந்து சொல்றார். ஸோ இந்த தைன்யம் இருக்கு பாருங்க, இந்த அபிமானம் இது போனாதான் நான் என்னது அப்படிங்கிற இந்த அபிமானம் போனாதான் பகவானுடைய பக்திங்கிறது நம்மளால பண்ணவே முடியும். அதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் பக்தி அப்படிங்கறது ஒரு தெரிவிக்கும்படியான ஒரு லீலை தான் இந்த லாலா பாபுடைய லீலை. அந்த Lala Babu Mandir இருக்கு. ஹரே க்ருஷ்ண ஹரே க்ருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம் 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 ஹரே ஹரே.